அமைப்புகள் நான்காம் வகுப்பு கணக்கு பயிற்சி புத்தகம் பக்கம் நாற்பத்து ஆறு. அமைப்புகள் வந்து வடிவங்களையும் இருக்குது, எண்களையும். இப்போது நம்ம வந்து அமைப்புகளை நம்ம உருவாக்க முடியும். இப்போ எண்களின் அமைப்பை உற்று நோக்கி நிறைவு செய்க. பார்த்தீங்கன்னா முதல் லைன் இருபது பத்தொன்பது ஒன்று ஒன்றா குறைச்சிருக்காங்க, அதாவது இறங்கு வரிசையில் எழுதியிருக்காங்க. அதை கரெக்டாக நம்ம அப்சர்வ் அப்சர்வ் பண்ணி போட்டுறணும், சரியா? அடுத்து இப்போது பத்தொன்பது பதினேழு பதினஞ்சு பதிமூணு இதை பார்க்கும்போது என்ன செஞ்சுருக்காங்க, ரெண்டு ரெண்டாக குறைச்சி எழுதியிருக்காங்க. கரெக்டாக நம்ம எழுதிடணும். அடுத்து பத்து பத்தாக குறைச்சிருக்காங்க, தொண்ணூறு எண்பது எழுபது அறுபது. இங்கே பதினொன்று இருபத்தி ரெண்டு முப்பது. அப்போ இங்கே என்ன செஞ்சுருக்காங்கன்னா பத்து பத்தாக கூட்டியிருக்காங்க. அப்போ நம்ம அதுவே ஃபாலோ பண்ணி பத்து பத்தாக கூட்டி போட்டுறணும். அடுத்து பாருங்கள், எண்களின் அமைப்பை உற்று நோக்கி நிறைவு செய்க. இங்கே நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது நூற்றி எழுபது நூற்றி எண்பது அதுபோல் பத்து பத்தாக நம்ம கூட்டிடணும். அடுத்து நூறு இரநூறு நூறு நூறாக கூட்டியிருக்காங்க, நூறு நூறாக அடுத்த லைனில் கூட்டிடணும். அடுத்து முந்நூறு முந்நூற்றி இருபது முந்நூறு இரு இருபது இருபதாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இல்லை இருபது இருபதாக எடுத்தோம்னா அந்த அமைப்பு நமக்கு வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா எண்களின் அமைப்பை உற்று நோக்கி நிறைவு செய்க. இங்கே தொள்ளாயிரம் எண்ணூற்றி தொண்ணூறு எண்ணூற்றி எண்பது பத்து பத்தாக குறைச்சிருக்காங்க, இறங்கு வரிசையில் எழுதியிருக்காங்க. அதை நம்ம சரியாக எழுதிக்கிடணும். அடுத்து பாருங்கள், எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி முப்பது. இதை பார்த்தோன்னே என்ன தெரியுதுன்னா இருபது இருபதாக குறைச்சிருக்காங்க. அதனால் இருபது இருபதாக நம்ம குறைச்சி எழுதினா சரியாக வரும். அப்புறம் ஐநூறு நானூற்றி எழுபத்தஞ்சு நானூற்றி ஐம்பது இந்த மூன்று எண்களையும் என்ன பார்த்தோன்னே தெரியுதுன்னா இருபத்தைந்து இருபத்தைந்தாக குறைச்சி எழுதியிருக்காங்க. அதனால் நம்மளும் இருபத்தி ஐந்தாக எழுதி நானூற்றி இருபத்தைந்து நானூறு எழுதியிருக்கோம். Thank you.